ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வரக்கூடிய டிசம்பர் 30ஆம் தேதி அமாவாசைக்கு பிறகு கடகராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே அமாவாசை நாளில் நாம் எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளும் விரதமும் இருக்கலானும், அமாவாசை நாள் வந்து எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதம் அமாவாசை நமக்கு டிசம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமையில வருதுங்க. அன்னைக்கு அதிகாலையில் 4:44 ஆரம்பிச்சு அடுத்த நாள் காலையில் 5:03 வரைக்குமே இந்த அமாவாசை திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது முழு அமாவாசையும் அன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வருஷத்தோட கடைசி அமாவாசையும் இதுதாங்க. அமாவாசை தினத்துல சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருதுங்க. அதாவது ஒன்னை ஒன்று பார்த்துக்குது. அந்த நாளில் முன்னோர்கள் வந்து புண்ணியலோகத்துல இருந்து பூமிக்கு வராங்க. அதனால பித்ரு தேவதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட முன்னோர்களை வந்து வழிபட்டு அவங்களுக்கு மரியாதை செஞ்சு அமாவாசை தினத்துல வந்து நாம புதிய காரியமை எதாவது இருந்தாலும் தொடங்கலாங்க. நிச்சயமா அது நல்லதாக நடக்கும் அப்படின்னு தாங்க நம்பப்படுது. அந்த நாளில் வந்து நல்ல காரியம் தொடங்குறதுனால நமக்கு வந்து எந்த ஒரு தீங்குமே ஏற்படாதுங்க. ஏன்னா அது வந்து நம்மளோட முன்னோர்கள் பூமிக்கு வர நாள் அப்படிங்கிறதுனால அது ஒரு நல்ல நாளாக தாங்க சொல்லப்படுது. இது நாள் வரைக்கும் இந்த அமாவாசையை பார்த்து பயந்தவங்க, தயக்கமாக இருந்தவங்க அப்படின்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. இந்த அமாவாசையும் ஒரு நல்ல நாள் தாங்க. அதனால அந்த நாளில் வந்து நீங்கள் எந்த விதமான காரியம் வேணாலும் தொடங்கலாம். எந்த ஒரு பாதிப்புமே உங்களுக்கு ஏற்படாதுங்க. இந்த அமாவாசை நாளில் ஜீவ சமாதிகள் கூட புதிய உத்வேகம் பெறுதுங்க. அநேக குரு பூஜைகள், அஷ்டான பூஜைகள் இப்படின்னு இது எல்லாமே அமாவாசை அன்னைக்கு தாங்க நடக்குது. இது மட்டும் இல்லாம பல கோவில்ல வந்து நள்ளிரவு பூஜையும் செய்யப்படுதுங்க. அதிலும் முக்கியமா இந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவில்ல வந்து இந்த அமாவாசை பூஜையானது பெயர் போனதுங்க. ஏன்னா அன்னைக்கு நைட்டு வந்து அம்பாளுக்கு பலவிதமான அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரங்கள் செய்யப்படுதுங்க. அம்பாளை வந்து ஊஞ்சல்ல வச்சு ஆட்டுவாங்க. இதை பார்க்கறதுக்கே மக்கள் வந்து ஆயிரக்கணக்கான பேர் இந்த அமாவாசை நாளில் இந்த கோவிலுக்கு வராங்க. இது வந்து மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபேமஸான ஒரு விஷயம் தாங்க. இது கூடவே கெட்ட சக்திகள் இருக்கிறவங்க, கண் திருஷ்டி இருக்கிறவங்க இப்படின்னு அவங்க எல்லாருமே வந்து இதெல்லாமே போக்கிக்கிட்டு அம்பாளோட ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு போறாங்க. இது மாதிரி வந்து செய்யறது மூலியமா அம்பாளோட ஆசீர்வாதம் வந்து எல்லாருக்குமே கிடைச்சி அவங்களுக்கு வந்து நல்லது நடக்குது அப்படின்னு நம்புறாங்க. இந்த அமாவாசை நாளில் யாரெல்லாம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு போய் அம்பாள் ஊஞ்சல் ஆடும் தரிசனத்தை பெற்றிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இப்படி போயிட்டு வந்ததால எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கூடவே இந்த அம்பாளை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இந்த அமாவாசை நாள்ல நாம வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு கூட அன்னதானம் செய்யலாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்குமே உங்களால முடிஞ்ச உணவை வந்து அன்னதானமா கொடுக்கலாம். இதோடு மற்ற ஜீவராசிகளுக்கு கூட உணவு கொடுக்கலாங்க. அதுவுமே நல்லதுதான். உதாரணமாக பார்த்தீங்கன்னா நாய், எறும்பு, பசு, காகம், குரங்கு இப்படி தாங்க. இந்த அமாவாசை பௌர்ணமி போலவே முக்கியமான நாளாக தாங்க சொல்லப்படுது. ஏன்னா ஒரு மாதத்துல வளர்பிறை முடிஞ்சு தேய்பிறையை நிறைவா தாங்க இந்த அமாவாசை வந்து வரும். இதுக்குன்னே மக்கள் வந்து பல பேர் காத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இந்த அமாவாசை நாள்ல குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களின் வழிபாடு, புதுசா ஏதாவது காரியங்களை தொடங்குறதுக்கு இப்படின்னு இன்னும் பல விஷயங்களை செய்யறதுக்காகத்தாங்க. இந்த அமாவாசை நாள்ல நாம குலதெய்வம் இருக்கிற இடத்துக்கு போய் அபிஷேகம் செய்து வழிபடுறது ரொம்பவே நல்லதுங்க.
குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா நீங்கள் இஷ்ட தெய்வம் இருக்கு இல்லைங்களா, அந்த கோயிலுக்கு போய் கூட வழிபடலாம். இல்லை எங்களுக்கு குலதெய்வமே என்னன்னு தெரியலங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அம்பாள் இல்லைன்னா சிவன், முருகர், விஷ்ணு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாமியை வந்து நீங்கள் குலதெய்வமாக எடுத்து இந்த அமாவாசை நாளில் நீங்கள் வீட்டில் இருந்து கூட விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. அதுவுமே உங்களுக்கு சிறப்பான நல்ல பலன்கள் எல்லாத்தையுமே கொடுக்குங்க. இந்துக்கள் வழிபாட்டிலேயே அமாவாசை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இடத்தை வந்து பிடிச்சிருக்குதுங்க. அதாவது 12 மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசையுமே ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்ததாக தாங்க நமக்கு சொல்லப்படுது. இந்த நாளில் நம்மளோட முன்னோர்களோட வழிபாடு வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. முன்னோர்களை பித்ரு அப்படின்னு நாம சொல்றோம். இந்த நாளில் வந்து முன்னோர்கள் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிற்பாங்க அப்படின்னு காலம் காலமாய் மக்களிடையே இருந்து வர ஒரு நம்பிக்கையா இருக்குதுங்க. இப்படி நம்ம முன்னோர்கள் வரும் இந்த நாளில் அவங்களுக்கு பிடிச்ச உணவை வந்து நம்ம படையலிட்டு கூட வழிபடலாங்க. அப்படி செய்யறது மூலியமா நம்மளுக்கு நல்ல ஒரு பலன்கள்லாம் கிடைக்கும். ஏன்னா அந்த நாளில் வந்து பித்ருக்களுக்கு அதிகமான பசி, தாகம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு தர்ம சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்படுதுங்க. இந்த பசியை வந்து நாம போக்கி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு வந்து நீண்ட ஆயுள், அழியா புகழ், உடல் வலிமை, செல்வம் இது எல்லாத்தையுமே நம்மளோட முன்னோர்கள் வந்து நமக்கு தருவதாக நம்பப்படுதுங்க. இது மாதிரி படையலிட்டு வழிபட முடியல அப்படின்னா கூட பரவாயில்லங்க, வீட்லேயே கூட அன்னைக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து கூட வழிபாடு செய்யலாங்க. இதை வந்து தர்ப்பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு அன்னைக்கு அகத்திக்கீரை கூட கொடுக்கலாங்க. இதுவுமே தர்ப்பணம் செய்த பலனை தான் நமக்கு கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் புண்ணிய ஸ்தலங்கள் இல்லைன்னா நீர்நிலைகளில் கூட இந்த தர்ப்பணம் செய்து வழிபடுறது வந்து நம்மளோட வழக்கத்தில் இருக்குதுங்க. இதனால நமக்கு இருக்கிற பித்ரு தோஷங்கள் எல்லாமே நீங்கிடும். நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் செய்யக்கூடிய தவறு, பாவம் இது எல்லாமே நீங்கி எல்லா வகையிலுமே சகல சௌபாக்கியங்களையும் நம்மளோட முன்னோர்கள் வந்து நமக்கு தருவாங்க அப்படின்னு மக்கள் வந்து இன்னைக்குமே நம்புறாங்க. இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு பிடிச்ச உணவை நம்ம சமைச்சு அதை வந்து படையிலிட்டு அந்த உணவை வந்து காக்கைக்கு சாப்பிட வைக்கலாங்க. இதன் மூலியமா நம்மளோட முன்னோர்களை காக்கை உருவத்துல வந்து சாப்பிட்றதா நம்பப்படுதுங்க. இந்த அமாவாசையை பத்தி கருட புராணத்துல முன்னோர்களுக்கு என்ன செய்ய வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. இது வந்து பெருமாள் வந்து கருடனுக்கு சொன்னது போலதான் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த அமாவாசை அப்படின்னாலே அன்னைக்கு வந்து கண் திருஷ்டியை போக்குறதுக்கு தாங்க எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீடு, தொழில் செய்யற இடம் இப்படின்னு எல்லா இடத்துலையுமே அன்னைக்கு பூசணிக்காய், தேங்காய் இல்லைன்னா எலுமிச்சை பழம் இதெல்லாம் உடைத்து வழிபடுறது நம்மளோட முன்னோர்கள் காலத்துல இருந்தே நடைமுறையில் இருக்குதுங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாசம் காலமா ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியன் உட்காந்துக்கிட்டு இருந்தாருங்க. அதனால பிள்ளைங்களால கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. கல்யாணம் ஆகலை, வேலை கிடைக்கல அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு கூட இருந்திருப்பீங்க. அந்த நிலைமை எல்லாமே இப்போ மாறப்போகுதுங்க. ஏன்னா 5ஆம் இடத்தை விட்டுட்டு சூரியன் 6ஆம் இடத்துல உட்காந்துட்டாருங்க. அதனால இந்த மாசம் பிள்ளைகள் வந்து சுறுசுறுப்பா இருப்பாங்க. அவங்க வேலைகளை வந்து அவங்களே செஞ்சுக்குவாங்க, பொறுப்பாகவும் இருப்பாங்க. இந்த டைம் பிள்ளைங்களால சந்தோஷம் உண்டாகுங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் இருக்கும். சின்ன சின்ன சண்டை, வாக்குவாதம், மனக்கசப்பு இப்படி இருந்தாலுமே கூட அது எல்லாமே இப்போ சரியாகி சந்தோஷமான சூழ்நிலை உருவாகுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட சேர்ந்து ஆன்மீக பயணம் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. உங்களோட பிரார்த்தனை எல்லாமே நிறைவேற்றிக்குவீங்க. ஃபேமஸாக டெம்பிள் எங்கே இருக்கோ அங்கே எல்லாமே போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு திருமணத்துக்காக ஜாதகம் தேடிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ வந்து கரெக்டாக ஜாதகம் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. திருமண பாக்கியமும் கை கூட போகுது. உங்கள் ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறதுனால கணவன் மனைவி விஷயத்துல வந்து நெருக்கம் அதிகமாகுங்க.
எல்லா வகையிலுமே அன்பு, பாசம் இது எல்லாமே அதிகமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஆதரவா புதனும் இருக்கிறாருங்க. அதனால பழைய சொந்த பந்தங்கள் எல்லாமே தேடி வருவாங்க. எது எப்படி இருந்தாலும் அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்குதுங்க. அதனால நைட் டைம் டிராவலை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கடகராசிக்காரங்களோட வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை எல்லாமே கிடைக்கிற வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. கவர்மெண்ட் வேலைக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது கூட இப்போ கிடைக்க போகுதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன தடையெல்லாம் வந்தாலுமே கூட எதிர்ப்புகளை தாண்டி இந்த டைம் வந்து உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, கேட்ட இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, லீவு கிடைக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு கரெக்ட் டைமுக்கு நடக்க போகுதுங்க. கடகத்துல பிறந்தவங்களுக்கு இந்த டைம் வந்து குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து வெளிநாட்டுக்கு போக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, தொலைதூரமா போய் வேலை செய்கிறவங்களுக்கு, சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு, உணவு உற்பத்தி செய்கிறவங்க, பஸ் கம்பெனி, லாரி கம்பெனி இது மாதிரி எல்லாம் நடத்துறவங்களுக்கும், கல்யாண மண்டபம் வச்சிருக்கிறவங்க, கெமிக்கல் பிசினஸ் பண்றவங்க இப்படின்னு எல்லாருக்குமே இந்த டைம் வந்து சிறப்பான வரவு செலவு நடத்தக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. இருந்தாலும் 3, 12 இடமான புதன் கிரகம் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால வார்த்தையில கவனம் தேவைங்க. யோசிச்சு பேசுங்க. எதா இருந்தாலும் அவ பேர், கெட்ட பேர் இதெல்லாமே வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. எப்பயுமே 5ஆம் இடத்துல புதன் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து தெரியாம செஞ்சுட்டுமே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா வருத்தப்படுற அளவுக்கு காரணத்தை உண்டுபடுத்திடுவாருங்க. அதிலும் குறிப்பாக இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட், காலேஜ் ஸ்டூடெண்ட் இவங்க எல்லாருமே ரொம்ப கவனமாக இருங்க. யாரை பற்றியும் குறை சொல்லாதீங்க. டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. கடகராசிக்காரங்க வயதானவங்களா இருந்தாங்கன்னா அவங்க உடல்நிலையில பாதிப்பெல்லாம் ஏற்படலாங்க. அதிலும் குறிப்பாக சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால பாதகாதிபதி 7ஆம் இடத்துல இருந்தா அன்னைக்கு வீட்டில் கொஞ்சம் டென்ஷன் வருங்க, அலுப்புத்தன்மையெல்லாம் வரலாம். இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வரவுகள் வந்து கிடைக்க போகுதுங்க. அதுவும் சொந்த தொழில் செய்யறவங்களா இருந்தா இன்னுமே லாபம் கிடைக்குங்க. யாருன்னே தெரியாதவங்க கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதனால கேட்டது கிடைக்கும், நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தாங்க இந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்பவே குட் டைமா அமைஞ்சிருக்குது. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து அடுத்த மே மாசம் வரைக்குமே அவர் அங்கதாங்க இருக்க போறாரு. அதனால மிகப்பெரிய அற்புதமான லாபம்லாம் கொடுக்க போறாருங்க. பெயர், புகழ், கௌரவம் இது எல்லாமே அதிகமாகும். நீங்க யாருன்னு மற்றவங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் லாபம்லாம் இருக்குங்க. வியாபாரம் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துறீங்க, இல்லைன்னா வேற ஏதாவது புதுசாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அது கூட இப்போ நடக்கலாங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவார்ட், பாராட்டு இது எல்லாமே கிடைக்குங்க. படிப்புல சிறந்து விளங்குவீங்க. அதனால கவனத்தை சிதற விடாம படிங்க. குறிப்பாக சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து எதிரிகள், கடன், நோய், சட்ட வழக்கு சம்பந்தப்பட்ட கஷ்டத்துல இருந்து விடுபட இது ஒரு நல்ல நேரமாக தாங்க இருக்க போகுது. இந்த சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தை வழி சம்பந்தப்பட்ட விட்டு போன சொந்த பந்தங்கள், சொத்து பத்து, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி நிலை கூட இப்போ உங்களுக்கு சாதகமாக தாங்க முடிய போகுது. கூடவே இந்த சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு மகாலட்சுமி யோகத்தை தரக்கூடிய அளவுக்கு தாங்க இருக்க போகுது. அப்படி பார்த்தா வறுமை, சிக்கல், பிரச்சனை, பசி, பஞ்சம் இப்படின்னு எதுவுமே சொல்ல முடியாதுங்க உங்களுக்கு. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாசம் அமாவாசைக்கு பிறகு கடகராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது.
பரிகாரமாக சிவபெருமானை வணங்கி வாங்க, நல்லது நடக்கும். கூடவே பச்சரிசியை தானமாக கூட கொடுக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.